Om siva Tantram YouTube channel வழங்கும் மிக ஒரு சக்தி வாய்ந்த மைமுறை கணவன் மனைவி வசியம், ஆண் பெண் வசியம், காதலர்கள் வசியம், குடும்ப வசியம், தொழில் வியாபார வசியம், உத்தியோக வசியம், ராஜவசியம், ஜனவசியம், தனம் பணம் வசியம், முகவசியம், குலதெய்வம் வசியம், இஷ்ட தெய்வம் மற்றும் பரிவார தெய்வம் வசியம், குடும்ப தெய்வம், கன்னி தெய்வம் வசியம் மற்றும் வழிபாட்டு முறைகள், ஏவல் பில்லி சூன்யம், செய்வினை கோளாறுகளை நீக்க, மாந்திரீக பாவைகள் மூலம் சகல மாந்திரீக கட்டுக்களையும் முறிக்க, பேய் பிசாசு துஷ்ட சக்திகள், கண்திருஷ்டி முடக்கம் தடை தடங்கல்களை விலக்க, குழந்தைகளுக்கு பாலகிரக தோஷம் நிவர்த்தி செய்ய மற்றும் பாதுகாப்பு தாயத்துக்கள், நன்கு படிப்பு வர, நல்ல மதிப்பெண்கள் பெற மற்றும் உயர்கல்வி பயில, நல்ல வேலை கிடைக்க, அரசு உத்தியோகம் கிடைக்க மற்றும் உத்தியோக பிரச்சனைகள் நீங்க, அரசியலில் வெற்றி பெற மற்றும் சமூகத்தில் உயர் அந்தஸ்து பெற, வீடு மனை வண்டி வாகன யோகம் பெற, வீட்டில் தெய்வ கடாட்சம் மற்றும் லட்சுமி கடாட்சம் உண்டாக, செல்வம் பெருகி நிலைக்க, புத்திரபாக்கிய தோஷம் நிவர்த்தி செய்து குழந்தை பேறு கிடைக்க, திருமண தோஷம் திருமண தடைகள் நீங்கி திருமணம் கைகூட, கடன் தொல்லைகள் நீங்க, தகாத உறவுகளை முறிக்க, கோர்ட் கேஸ் வழக்குகளில் வெற்றி பெற, விவசாயத்தில் நல்ல விளைச்சல் பெருக மற்றும் பிராணிகள் ஆடு மாடு கோழி முயல் வளர்ப்பு முறையில் லாபம் உண்டாக, அதிர்ஷ்டம் உண்டாக, அன்றாடம் பண வரவு வர, நினைத்தது நடக்க அஞ்சனம் மை மூலிகை தாய்த்து அனைத்து பிரச்சனைகளுக்கும் உச்சிஷ்ட கணபதி, அகோரகாளி, கால பைரவர், சிவன் வைத்து மாந்திரீக பரிகாரங்கள் யந்திரங்கள் மூலம் தொடர்புக்கு Om siva Tantram YouTube channel WhatsApp நம்பரை தொடர்பு கொண்டு வாங்கி பயன்பெறலாம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.